அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த காணொலி சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடியது வந்து கொஞ்சம் நீளமான ஒரு கொஸ்டின், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். துகள்களாலான அமைப்பு மற்றும் திண்மப்பொருட்களின் இயக்கம், ஆங்கிலத்துல motion of system of particles and rigid bodies அப்படிங்கிற பாடத்துல இருந்து இதை கணக்கு நம்ம. இப்ப இந்த கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, A I P M T All India Pre Medical Test தேர்வுல ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி? ஐ சஃபிக்ஸ் ஏ ஐஏ நிலைம திருப்புத்திறன் கொண்ட வட்டத்தட்டு, இந்த இல்லையா மேல இருக்கு இல்லையா, இதுதான் ஒரு வட்டத்தட்டு. இதனுடைய நிலைம திருப்புத்திறன் ஆங்கிலத்துல மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா வந்து ஐஏ. சரியா? அப்ப இதுக்கு சார் ஐபியா? ஆமா ஐபி. ஓகேயா? வட்டத்தட்டு மாறாத கோண திசை வேகம் ஒமேகாவுடன் கிடைத்தளத்தில் சமச்சீரான அச்சை பற்றி சுழல்கிறது. இதுதான் இது கிடைத்தளம், இது அதுக்குண்டான சமச்சீரான அச்சு, சிமெட்ரிக் ஆக்சிஸ்ன்னு சொல்லுவாங்க. சரியா? அந்த அச்சுகளை பொறுத்து இது சுழல் கொண்டே இருக்கிறது. இதுவும் சுழலுதா சார்? இது முதல்ல சுழலல்ல. சரியா? அதாவது ஓய்வு நிலையில் உள்ள மற்றொரு வட்டத்தட்டு, இந்த தட்டு வந்து வேற எங்கேயோ ஓய்வு நிலையில இருக்குது. அப்ப என்ன செய்யறோம், இது சுற்றி கொண்டு இருக்கும் பொழுதே இதை கொண்டு போய் இதுல இணைச்சிடறோம். சரியா? ஓய்வு நிலையில் உள்ள மற்றொரு வட்டத்தட்டின் ஐபி என்ற நிலைமை திருப்பத்தினுடன் சுழலும் வட்டத்தட்டின் மீது அச்சுழலும் அச்சிலேயே விட விடப்படுகிறது. சரியா? இந்த வட்டத்தட்டோட சேர்த்து இதே அச்சுல சும்மா ரெஸ்ட்ல இருந்த ஒரு தட்டை தூக்கி வச்சிருக்கலாம். அதனுடைய நிலைமை திருப்புத்திறன் வந்து ஐபி. சரியா? இதனால் இரு வட்டத்தட்டுகளும் மாறா கோண வேகத்தில் சுழல்கிறது. மாறா கோண வேக அப்படின்னு சொன்னா இதே ஒமேகாவோட அர்த்தம் கிடையாது. ஏன்னா இன்னொரு தட்டு வந்து சேரும் பொழுது நிச்சயமாக கோணத்திசை வேகம் மாறிவிடும், கோண வேகம் மாறிவிடும். ஆனா என்னன்னு சொன்னா இரண்டு தட்டுகளும் இப்ப புதுசா ஒரே வேகத்தோட தான் சுத்தும். முதல்ல வந்து இதுக்கு ஒமேகா, இது ரெஸ்ட் ஜீரோ. இப்ப ரெண்டாவது வந்து ரெண்டையும் சேர்த்து மாட்டி விட்ட பிறகு ரெண்டு சேர்த்து ஒரே ஒரு திசை, ஒரே மாதிரியான திசை வேகத்து கோண வேகத்தோட சுழல்கிறது. அந்த கோண வேகம் எவ்வளவு சார்? அதை இனிமே தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேயா? அதைத்தான் கண்டுபிடிக்கணுமா சார்? ஆன்சர் இல்லை இல்லை. இங்க கேட்கிறது வந்து என்ன சொன்னா, இந்நிகழ்வில் உராய்வினால் ஏற்படும் ஆற்றல் இழப்பு என்ன? என் நிகழ்வு? முதல்ல இது மட்டும் சுத்திக்கிட்டு இருந்தது, இப்ப ரெண்டாவது இதை கொண்டு இணைக்கிறோம் இல்லையா? தனியா சுத்தி கொண்டிருக்கும் போது என்ன ஆற்றல் இருந்தது, இதை கொண்டு போய் சேர்க்கும் பொழுது புதிதாக என்ன ஆற்றல் கிடைச்சது, இந்த ரெண்டு ஆற்றல் மூலமாக ஒண்ணுல இருந்து ஒன்னை கழிச்சா ஏற்படக்கூடிய ஆற்றல் இழப்பு எவ்வளவு, இதைத்தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகே, அப்ப வழக்கம் போல நான்கு விதமான தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. One by two into I B square omega square divided by I A plus I B. ரெண்டாவது I B square omega square I A plus I B. முதலுக்கு ரெண்டாவதுக்கு என்ன வித்தியாசம்னா இங்க ஒன் பை டூ இருக்கு, இங்க ஒன் பை டூ இல்லை, அவ்வளவுதான். சரி, மூணாவது I A minus I B the whole square omega square divided by I A plus I B.
நாலாவது வந்து one by two into I A I B omega square divided by I A plus I B. இந்த நான்கு ஆப்ஷன்ல எது சரியான விடைன்னு படிக்கணும். கொஞ்சம் லென்த்தியான ஒரு கணக்கு தான், முதல்ல சொன்ன மாதிரி பார்க்கலாம். ஒன்று கோண உந்த மாறா விதியின்படி, ஆங்கிலத்துல law of conservation of angular momentum சொல்லுவாங்க. மொத்த கோண உந்தம் நிகழ்வுக்கு முன் L one is equal to மொத்த கோண உந்தம் நிகழ்வுக்கு பின், அது எல் டூ. அப்ப L one is equal to L two. L one என்பது என்ன? நிகழ்வுக்கு முன்னால மொத்த கோண உந்தம். எல் டூங்கிறது என்ன? நிகழ்வுக்கு பின்னாடி மொத்த கோண உந்தம். இந்த நிகழ்வு நிகழ்வுங்கிறீங்களே எது சார் அது? அந்த ரெண்டாவது தட்டை கொண்டு போய் சொருகணும் இல்லையா, அதுதான் நிகழ்வு. அப்ப நொடுகிறதுக்கு சொருகிறதுக்கு முன்னாடி எவ்வளவு sir? L one is equal to I A omega plus zero. முதல் தட்டுக்கு கோண உந்தம், அதாவது கோண உந்தத்துக்கு உண்டான formula L is equal to I omega. இப்போ முதல் தட்டு சொல்லுவாங்க ஐஏ இன்டு ஒமேகா. ரெண்டாவது தட்டுக்கு சார், ரெண்டாவது தட்டு ஓய்வு நிலையில தான் எடுத்தது முதல்ல, அதனால ஜீரோ. அப்போ மொத்தத்துக்கு L one is equal to I A omega மட்டும்தான், பிளஸ் ஜீரோ வந்தாலும் எழுதக்கூட தேவையில்லை. அப்புறம் நிகழ்வுக்கு பின் ஐ டூ, நிகழ்வுக்கு பிறகு அந்த அச்சு சுற்றிக்கிட்டே இருக்குது, அதோட சேர்த்து தட்டுகளும் சுத்திக்கிட்டே இருக்குது. அப்போ மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா நிலைம திருப்புத்திறன் எவ்வளவு சார்? முதல் தட்டுக்கு ஐஏ, ரெண்டாவது தட்டுக்கு ஐஏ பிளஸ் ஐபி. காமனா ஒரே கோண வேகம் தான், அது ஒமேகா எஃப். இறுதி, அதாவது ஃபைனல் இறுதி கோண வேகம் ஒமேகா எஃப். இப்போ L one is equal to L two சொல்லிட்டோமா? இப்போ எல் ஒனுக்கு மேல என்ன போடலாம்? ஐஏ ஒமேகா. எல் டூக்கு மேல என்ன போடலாம்? I A plus I B into omega F. அப்ப இதுல இருந்து ஒமேகா எஃப்க்கு ஒரு சமன்பாடு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படி சார்? ஒமேகா எஃப் இங்கேயே வச்சுக்கோங்க, ஐஏ பிளஸ் ஐபி அந்த சைடு கொண்டு போயிருங்க. அப்போ omega F is equal to I A omega divided by I A plus I B. கண்டுபிடிச்சாச்சா sir? இது இல்ல ஆன்சர், என்ன இருக்கு போகணும், எவ்வளவு போகணும். இல்ல இதெல்லாம் ஏற்கனவே பார்த்த விஷயங்கள் தான். ஐஏ முதல் தட்டின் நிலைம திருப்புத்திறன், ஐபி இரண்டாம் தட்டின் நிலைம திருப்புத்திறன், ஒமேகா முதல் தட்டின் தொடக்க குண கோண திசை வேகம், கோண திசை வேகம் அல்லது கோண வேகம், ஆங்குலர் ஸ்பீடுன்னு சொல்லி அல்லது ஆங்குலர் வெலாசிட்டி எல்லாம் ஒண்ணுதான். சரி, ஒமேகா எஃப் இரு தட்டுகளின் இறுதி கோண திசை வேகம், கோண வேகம். நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த நிகழ்வில் ஏற்பட்ட ஆற்றல் இழப்பு. ஆற்றல் இழப்பு எப்படி சார் பண்ணது? முதல்ல எவ்வளவு எனர்ஜி இருந்தது மொத்தமா, மாட்டின பிறகு ரெண்டாவது தட்டை மாட்டின பிறகு எவ்வளவு எனர்ஜி ஆச்சு, அதுல இருந்து இதை கழிச்சா நமக்கு ஆற்றல் இழப்பு கிடைக்கும், கிடைக்கும்ல? சோ தொடக்க இயக்க ஆற்றல் கே is equal to, இயக்க ஆற்றல்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? ஹாஃப் எம் எம்இ ஸ்கொயர் சொல்லுவோம். அது வந்து நீளிய நீள் நேர்கோட்டு இயக்கத்துக்கு, நமக்கு இங்க வட்ட இயக்கம். அப்ப கைனெட்டிக் எனர்ஜி ஆஃப் ரொட்டேஷன், சுழற்சி இயக்க ஆற்றல். அதுக்கு என்ன சார்? எம்முக்கு பதிலாக ஐ போடு, விக்கு பதிலாக ஒமேகா ஸ்கொயர் போடு, வி ஸ்கொயருக்கு பதிலாக omega square. So K I is equal to one by two I A omega square. எதுக்கு சார் ஐஏ போட்டிருக்கு? முதல் தட்டு, அதனால ஐஏ இன்டு ஒமேகா ஸ்கொயர். இறுதி இயக்க ஆற்றல் என்ன sir? K F is equal to one by two into நிலைம திருப்புத்திறன் ரெண்டுக்கு சேர்த்து ஐஏ பிளஸ் ஐபி.
ஒமேகா எவ்வளவு சார்? முதல்ல பார்த்தோம், ஒமேகா எஃப் ஸ்கொயர். அதனுடைய மதிப்பு போடலாமா சார்? போடலாம். அடுத்தது போடுவோம். I A plus I B into omega F square. அப்போ அடுத்து என்ன ஆகணும்? மொத்தத்தில் இந்த கேஎஃப் வந்து எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வருவோம். கேஎஃப் இறுதி இயக்க ஆற்றல் ஒமேகா எஃப் இன் மதிப்பை மேற்கண்ட சமன்பாட்டில் பிரதியிட. ஒரு ஞாபகத்துக்காக ஒமேகா போட்டாச்சு. I A omega divide by I A plus. இதான் முதல் ஸ்லைடு நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். ரெண்டாவது ஸ்லைடில் so K F is equal to one by two into I A plus I B into omega எஃப்க்கு பதிலாக I A omega divided by I A plus I B. ஆனால் இங்கே என்ன பண்ணோம்? ஒமேகா ஸ்கொயர் போடணும் இல்லையா? அதனால மொத்தமாக சேர்த்து அதுக்கு ஸ்கொயர் போட்டாச்சு. அதானே கைனடிக் எனர்ஜினாலே ஐ ஒமேகா ஸ்கொயர் தான். இப்போ அதுக்கு ஸ்கொயர் போட்டாச்சு. So one by two into one by two into I A plus I B I A plus I B into இந்த ஸ்கொயரை உள்ள கொண்டு வந்துருமா? ஐஏ ஸ்கொயர் ஒமேகா ஸ்கொயர், ரைட்டா? அதே மாதிரி கீழே உள்ளதுக்கு தனியா I A plus I B the whole square. Okay, that's all. So but that is K F is equal to one by two into I A plus I B, one by two into I A plus I B into I A square omega square into I A square omega square, the whole divided by divided by I A plus I B the whole square, I A plus I B the whole square. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா மேல என்ன இருக்கு? I A plus I B இருக்கு. கீழே அதே I A plus I B square இருக்கு. அப்ப இந்த ஸ்கொயரையும் அங்க மேல உள்ள I A plus I B cut பண்ணிடலாமா? கேன்சல் ஆயிடுமா? அவ்வளவுதான். அப்ப என்ன ஆகும் அடுத்தது? K F is equal to one by two into இது கேன்சல் ஆயிடுச்சு, I A square omega square இருக்கு, டிவைடட் பை இங்கேயுமே I A plus I B மட்டும் இருக்குது, ஸ்கொயர் எடுத்தாச்சு, ஏன்னா மேல உள்ள விட்டுட்டோம் இல்லையா? அப்ப இயக்க ஆற்றல் இழப்பு. அப்ப இது வரைக்கும் கேஎஃப் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், கேஐ ஏற்கனவே முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆற்றல் இழப்பு என்பது டெல்டா கேஇ எவ்வளவு சார்? தொடக்க ஆற்றல் மைனஸ் இறுதி ஆற்றல். தொடக்க ஆற்றல் எவ்வளவு sir? K I half I A omega square minus இறுதி ஆற்றல் எவ்வளவு சார்? இந்த இருக்குது one by two into I A square omega square into I A plus I B. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் பை டூ இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, ஒமேகா ஸ்கொயர் இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. அதை காமனாக வெளியில் எடுத்துடலாமா? அப்ப delta K E is equal to அதான் ஆன்சர். டெல்டா கே என்ன வேல்யூ கண்டுபிடிச்சா அது answer. Delta K is equal to one by two omega square எடுத்தாச்சு. பாக்கி இங்க என்ன இருக்குது? ஐஏ மட்டும் இருக்கிறது, ஐஏ. அங்க என்ன இருக்கிறது? Minus of I A square omega square முதல்ல எடுத்துட்டோம் இல்லையா? I A square divided by I A plus I B. இப்போ இங்க பாத்தீங்கன்னா ஐஏங்கிறது ஒரு ஃபேக்டர் இருக்கு, மைனஸ் ஆஃப் இங்க I A square by I A plus B, இது ஒரு ஃபிராக்ஷன். அப்ப இதுல இருந்து கழிக்கணும் என்ன செய்யணும்? இந்த காமனா இதை மொத்தமா ஐஏ பிளஸ் ஐபி மொத்தமா போடணும். So delta K is equal to one by two omega square common எடுத்துல எடுத்தாச்சு. இந்த பிராக்கெட்டுக்கு உள்ள உள்ளதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணும் பொழுது ஐஏ பிளஸ் ஐபி காமன் எடுத்துட்டோம். ரிமெம்பர் இங்க இன்னொரு சின்ன பிராக்கெட் ஓபன் பண்ணியிருக்கோம். ஏன் சார்? ஐஏ இன்ட்டு இந்த டினாமினேட்டர்ல இங்க பெருக்க வேண்டியிருக்கும் இல்லையா? I A plus I B.
Minus இது ஏற்கனவே இருக்கு, minus I A square by I A plus I B. So அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா so half I sorry half omega square into I A into I A plus I B minus I A square எல்லாம் ஒரு பிராக்கெட் போட்டு முடிச்சாச்சு. அப்புறம் மொத்தமாக divided by I A plus I B எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக பெரிய பிராக்கெட் போட்டாச்சு. ஓகேயா? அப்போ delta K E is equal to இந்த இதெல்லாம் உள்ள கொண்டு போகணும். ஐஏ ஸ்கொயர் ஆகும், ஐஏ ஐபி வரும். Delta K E is equal to one by two omega square into I A உள்ள கொண்டு போது ஐஏ ஸ்கொயர், இங்கே உள்ள கொண்டு போது ஐஏ ஐபி, ஏற்கனவே அங்கே மைனஸ் ஐஏ ஸ்கொயர் இருக்குது பை ஐஏ பிளஸ் ஐபி. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளஸ் ஐஏ ஸ்கொயர் இருக்கு, மைனஸ் அதே தான் திரும்ப ரிப்பீட் பண்ணி எழுதியிருக்கிறேன். Delta K E one by two omega square into சும்மா அழிக்க போடுறோங்கிறத கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்கு, வேற கலரில் கொடுத்துருக்கு. I A square plus I A I B minus I A square whole divided by I A plus I. நம்ம அதில் சொன்ன மாதிரி plus I A square minus A cancel. அப்போ என்ன சார் ஆகும்? ஐஏஐபி மட்டும் இருக்கும். So delta K E into one by two omega square into I A I B divided by I A plus I B. இதுதான் நம்முடைய கொடுக்கப்பட்ட தெரிவுகளில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்களில் நான்காவது ஆப்ஷன். இந்த ஒமேகா ஸ்கொயர் இங்கே எழுதலாம் சரி, இங்கே எழுதலாம் சரி, ஏதோ ஒரு இடத்துல எழுதிடும், அவ்வளோதான். So delta K E is equal to one by two into I A I B omega square divided by I A plus I B. So இயக்க ஆற்றல் இழப்பு நான்கு தெரிவுகளில் நான்காவது தெரிவு option four, answer four is a right answer. எனவே இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் லென்த்தியாக தான் இருந்தது. கொஞ்சம் நம்ம பயிற்சிகள் எடுக்க எடுக்கத்தான் இதையெல்லாம் ஒரு நிமிடத்துக்குள் போட முடியும், இல்லாட்டி கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். So practice makes a man perfect. முடியும் என்றால் முயற்சி எடு, முடியாதென்றால் பயிற்சி எடு, டெஃபினட்டாக நம்ம வெற்றி அடையலாம். ஓகேயா? ஸோ நாம அடுத்த காணொலியில வந்து இதே மாதிரி இதே அந்த இருக்கு இல்லையா, துகள்களாலான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம் அப்படிங்கிற பாடத்துல வேற ஒரு கேள்வி நாம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.